Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வள்ளி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. முதல்ல எல்லா ரூமையும் வந்து சுத்தம் பண்ணுமா அப்படின்னு சொல்லி விஜய்கிட்ட வந்து சொன்னோன்னே அவங்களும் வள்ளியும் சேர்ந்து ஒவ்வொரு ரூமாக வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் தனித்தனி ரூமில் வந்து சுத்தம் பண்ணலாம், அப்போ தான் வேலை வந்து சட்டுன்னு முடியும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மாட்டுக்கும் கண்மணி ரூமுக்கு போயிட்டு அப்படியே வந்து எடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது என்னென்னமோ பேப்பர் இருக்குது, இந்த பேப்பர் முக்கியமாக இல்லையா? கண்மணி இருந்தால் அவங்கள்ட்ட கேட்கலாம். இப்போ கண்மணி இந்த வீட்டில் இல்லை, எல்லாத்தையும் இப்போ பார்க்குறது அத்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஆதாரம்லாம் வந்து இருக்கு போல், அது எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. கண்மணிக்கு வந்து ஆப்பு வைக்க போகிறாங்க நம்ம விஜய் அவங்களுக்கே தெரியாமல் அப்படியே எடுத்துகிட்டு வந்து வள்ளிக்கிட்ட கொடுக்குறாங்க. கண்மணி ரூம்குள்ளே இந்த மாதிரி பேப்பர்லாம் இருக்கத்த, நான் இந்த வீட்டுக்கு புதுசு, எனக்கு என்ன ஏதுன்னு தெரில, நீ பார்த்துட்டு சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாமே மாறனை வந்து உள்ளே தள்ளுறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாம் கண்மணி தான் செஞ்சுருக்காங்க. இவளுக்கு போய் நம்ம ஐயோ பாவோன்னு பார்க்க போக கடைசியில் அது மாறன் தலையில் தான் வந்து விடியுது. இனிமேட்டு ராமச்சந்திரன் முன்னாடியெல்லாம் நாடகம்லாம் ஆட முடியாது. நீ எவ்வளோ பெரிய கேடி, இந்த குடும்பத்தை வந்து பழிவாங்க தான் வந்திருக்கேன்னு நான் வந்து நிரூபித்து காட்டுறேன்னு சொல்லி சூப்பராக வந்து கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா இங்கே வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. கண்மணி வந்து நிற்கிறாங்க. எதுக்கு தேவையில்லாமல் எல்லாரையும் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உன்னோட சாயம்லாம் வெளுக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்துடுறாங்க. வள்ளியம்மா என்ன ஆதாரம், எதுவும் வேணாம், சும்மா இருமா, நீ எல்லாத்தையும் வந்து விட்டு கொடுத்து போவ, நான்லாம் வந்து விட்டு கொடுத்தாலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி ராகவன் வந்து கேட்குறாங்க. கார்த்திலேருந்து மாறன்லேருந்து அண்ணன் வரட்டும் அப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன வள்ளி இப்படி கத்திக்கிட்டு இருக்க, எதுக்கு இப்படியெல்லாம் கத்துற, என்ன பிரச்சனை அப்படி கண்டுபிடிச்ச, உன் பிள்ளைய உள்ள தள்ளணும்னு யாரோ ஒருத்தவங்க முயற்சி பண்ணுறாங்க, அந்த சகுனி ஆட்டத்தை ஆடுறவங்க யார் என்ன ஏதுன்னு நம்மளும் யோசிச்சுட்டு இருந்தோம்ல, அவங்க வேற யாரும் இல்லை, இந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் தான். ஆனால் அவங்க யாராக இருந்தால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் அது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இருக்கவே மாட்டாங்க, உன்னோட மூத்த மருமக தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், சும்மாலாம் பழி போடாத, அவளே வந்து பாவம் அப்புறாணிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா சூப்பர், பாத்தியா உன் மேலே இப்படி ஒரு விஷயத்த சொன்னால் கூட அண்ணன் வந்து சுத்தமாக வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்படி ஒரு மனசில் ஒரு இடம் பிடிச்சி வச்சுருக்க இந்த வீட்டோட மூத்த மருமகளாக நீ நல்லது தான் செய்வேன்னு நினச்சிட்டு இருக்காங்க உன்னோட மாமனார். இதை கொஞ்சம் வாசித்து பார்த்துட்டு உன் மருமக மேலே வச்சிருக்கிற அபிப்பிராயத்தை மாற்றிக்க அப்படின்னு சொன்னோன்னே ஃபுல்லாக வந்து வாசித்து பார்க்குறாங்க. தெரியாமல் பண்ணிட்டா விட்டுருங்கிற மாதிரி ராகவன் வந்து கேட்குறாங்க. என்னது தெரியாமல் பண்ணிட்டாங்களான்னு சொல்லி கண்மணி முன்னாடி அந்த பேப்பரை வந்து வாசித்து பார்த்ததுக்கப்புறம் மூஞ்சில் வந்து வீசுகிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னா கண்மணியால் தாங்கிக்க முடியல. அவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியல அந்த இடத்துல. அண்ணா போதுண்ணே, இந்த குடும்பம் நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து சந்திச்சிட்டு இருக்கோம். மாறனை வந்து நிம்மதி இல்லாமல் ஆக்கணும் தான் இவ வந்திருக்கா. அப்பப்போ வந்து மாறன் மேலே பழியெல்லாம் போடணும் தான் செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா. இப்போ அதை ஆதாரம் பூர்வமாக வந்து நிரூபித்து காட்டிட்டேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாறன் வந்து நிதானம் இல்லாமல் போய் ஏதோ ஒரு கடையை வந்து அடிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறப்ப வீரா கூட நிரூபித்து காட்டினாலே, இது எல்லா திருவிளையாடலுக்கும் பின்னாடி உன் மூத்த மருமக தான் இருக்கா. இவ இந்த விஷயத்துல இப்படி பண்ணிகிட்டு இருக்காளே, மாறனை வந்து இந்த குடும்பத்தை விட்டு பிரிக்கணும் தான் இப்படியெல்லாம் கேவலமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அண்ணா, இப்போ நீ என்ன முடிவு எடுக்க போகிற? வள்ளி, நான் எந்த விஷயத்துலையும் எந்த முடிவும் எடுக்கலை, அந்த முடிவை உன்கிட்ட வந்து விட்டுட்டேன், நீ என்ன செஞ்சாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ இப்படி செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல. இவ இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடாதுண்ணே, அதுதான் என்னோட முடிவு. இவளை வச்சுட்டுலாம் நம்மளால நிம்மதியாக இருக்க முடியாது. அத்தை அத்தை நான் பாவம் இல்லையா உனக்கு? நான் ஐயோ பாவம்னு பார்த்தேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் இந்த வீட்டில் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாதுடா. உன்னோட ஒரு ஆள் சந்தோஷத்தை பார்த்தா நாங்கள்லாம் நிம்மதியாக இருக்க வாய்ப்பே இல்லை. இவன் இனிமேட்டு இந்த வீட்டிலலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கண்மணி கையை பிடிச்சி, இனிமேட்டு இந்த வீட்லேயே நீ இருக்கக்கூடாது, வெளியில் போடி அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு மாசம் வந்து துரத்துறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னை வீட்டை விட்டு துரத்திட்டீங்களே, நான் ஆல்ரெடி எவ்வளோ கோவத்தில் வந்து இருக்கேன். என் பாண்டியன் விவகாரம் விஷயத்தில், என் அண்ணனுக்கு நடந்த விஷயத்தில் பழி வாங்க தான் நான் இந்த வீட்டுக்கே வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்போ என்னையும் இந்த வீட்டை விட்டு துரத்துறீங்களா? எல்லா உண்மையும் தெரிஞ்சு நான் உங்கள் யாரையும் வந்து சும்மா விட மாட்டேன். இனிமேட்டு தான் இந்த கண்மணி யாருங்கிற விஷயத்த நீங்கள்லாம் தெரிஞ்சுப்பீங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பா இது சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்டோன்னே, டேய் சும்மானு இருடா, எனக்கு இருக்கிறதே வந்து மூணு பசங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ராகவனுக்கு வந்து பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்மணி ராகவனையும் சேர்த்து வைக்கிற மாதிரி நீ முயற்சி பண்ணேன்னு வச்சுக்கேன், அது உன் தலையில தான் வந்து விடியும். அதனால் கொஞ்சம் அமைதியாக இருக்கியா? இந்த விஷயத்தில் நான் யார் பேச்சும் கேட்குறதா இல்லை. உனக்காக இது வரைக்கும் நான் எதுவும் செஞ்சதில்லடா, இப்போ நீ தாண்டா எனக்கு பெருசாக தெரிகிற அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து மாறனுக்காக வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. என்ன வள்ளியம்மா அவசரப்பட்டுட்டீங்களே, ஏன் இது மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீரா மாட்டுக்கும் வள்ளிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. பொறுத்தது போதும், என்னால் இனிமேட்லாம் வந்து பொறுத்துக்க முடியாது, தயவு செஞ்சு என்னை விட்டுரு. உங்கள் அக்கா அக்காவெல்லாம் என்னால் வந்து அமைதியாலாம் நிற்க முடியாது, நின்ன வரைக்கும் போதும். மாறனுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணான்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா வீரா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்டோன்னே தெரியுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உனக்கு என்ன பண்ணுறது, புருஷனையும் நல்லபடியாக பார்த்துக்கணும், அக்காவோட வாழ்க்கையும் பார்த்துக்கணும், நீ முடிவெடுக்கிற. ஆனால் நான் அப்படியெல்லாம் வந்து முடிவெடுக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. கண்மணி மாட்டுக்கும் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறப்ப மாறன் மாட்டுக்கும் பைக்கில் வந்து போய் பார்க்குறாங்க இங்கேயும் அங்கேயும். அப்பன்னு பார்த்து பைக்கில் வந்து வாங்க நீ போகலாம், இல்லை ஆட்டோவில் வேணான்னு வாங்க வீட்டுக்கு போகலாங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க.
அப்பா என்னால் தான் எல்லாருக்கும் பிரச்சனை வருது, குறிப்பாக உனக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்? தயவு செஞ்சு நீங்களாம் போங்க, நான் இல்லாத இடமா இருந்தால் தான் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு வள்ளி சொன்னாங்களே. ராமச்சந்திரன் மாமா கூட அப்படி தானே பார்த்துட்டு இருந்தாங்க. தயவு செஞ்சு நீங்கள் ஆட்டோவில் ஏறுங்கன்னு சொல்லி ஒரு ஆட்டோ வர வச்சு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்பா எனக்காகப்பா, இது வரைக்கும் நான் எதுவும் கேட்டதில்லை, ராகவனுக்காவது நீங்கள் ஒரு சில விஷயத்தெல்லாம் விட்டு தான் கொடுத்து போகணும். என்னடா நீ இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கியே, இதுவே காவேரி அம்மா கேட்டால் நீங்கள் விட்டு கொடுத்து போக மாட்டீங்களா? அப்போனா எனக்காக இந்த ஒரு வாட்டி மட்டும் செஞ்சு கொடுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன வள்ளி இவன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, உன் புள்ள உன்ன மாதிரி தானே இருப்பான், அண்ணியோட அப்படியே வந்து உரிச்சு வச்சுருக்கான் குணத்தில் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி அந்த இடத்துல. உடனே அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து வராங்க. வந்தோடனே மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, ஏதோ வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ தெரிஞ்சுதாம்மா பண்ணியிருக்க, தெரியாமல் பண்ணலை அப்படின்னு சொல்லி இங்கே ட்ராமாலாம் ஆட வேணாம். இன்னொரு வாட்டி உன்கிட்டேருந்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நீ யோசிச்சதா தெரிஞ்சிச்சு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், பார்த்துக்க, திருப்பியும் வீட்டுக்குள்ளெல்லாம் நான் உன்னை சேர்க்க மாட்டேன், உன் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை எல்லாமே போயிடுச்சு, இனிமேட்டு என் மூஞ்சில் வந்து முழிக்காத, என்னை மாமான்னு கூப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. மூத்த மருமகனா யார்? குடும்பத்தில் அம்மா இல்லாதப்ப நீ தான் எல்லாருக்கும் அம்மாங்கிற மாதிரி அந்தஸ்து இருக்குது. ஆனால் நீயே வந்து பழி வாங்கணுங்கிற எண்ணத்தில் வந்திருக்க. இன்னொரு வாட்டி இது பண்ண இது போல் நடந்துக்காத, அப்புறம் ராமச்சந்திரனோட இன்னொரு முகத்தை வந்து நீ பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கும் வந்து போகிறாங்க. தெரிஞ்சதுனால எனக்கு இன்னமும் விளையாட இன்னும் சௌரியமாக தான் இருக்கும், எதை பற்றியும் கவலை இல்லை, இனிமேட்டு தான் கண்மணியோட சுயரூபத்தை நீங்கள் எல்லாரும் பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி கண்மணி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.